உதவி செயற்பொறியாளர் நியமனத்தில் முறைகேடுகள் நடைபெறவில்லை என அமைச்சர் KN Nehru தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, நகராட்சி நிர்வாகத்துறையில் முறைகேடு நடைபெறவில்லை என்று அமைச்சர் KN Nehru தெரிவித்திருக்கிறார். வேறு என்ன தெரிவித்திருக்கிறார்? விவரங்கள் என்ன?
வணக்கம். நகராட்சி நிர்வாகத்துறையின் மூலம் நிரப்பப்பட்ட நேரடி நியமனங்களில் எந்த ஒரு முறைகேடும் நடைபெறவில்லை என நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru விளக்கம் அளித்திருக்கிறார். இது குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய அவர், நகராட்சி நிர்வாகத்துறையில் வெளிப்படையான ஒளிவு மறையற்ற முறையில் நிரப்புவதற்காக தேர்வர்களிடமிருந்து விண்ணப்பங்களை பெறுவதற்காக தனியாக இணையதளம் உருவாக்கப்பட்டு அந்த இணையதளம் மூலமாக தான் விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும் இதில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் நடைபெறவில்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இறுதி தேர்வு பட்டியலும் வெளியிடப்பட்டதாக குறிப்பிட்டுள்ள அமைச்சர், இவ்வாறு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணியாணைகளை முதலமைச்சரால் வழங்கப்பட்டதாகவும் இத்தகைய வரலாற்று சாதனையை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையால் நிகழ்த்தப்பட்டதை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் களங்கம் கற்பிக்கக்கூடிய வகையில் அமலாக்கத்துறை மூலமாக மத்திய அரசு இத்தகைய அரசியல் நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தேர்வுகளை முன்னின்று மிக சிறப்பாக நடத்திய அண்ணா பல்கலைக்கழகமானது உலகில் தலை சிறந்த சுயாட்சி பல்கலைக்கழகத்திற்கு ஒன்று என்பதையும் குறிப்பிட்டுள்ள அமைச்சர் KN Nehru, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்வுகளில் மட்டுமே நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அலுவலர்கள் தலையிட்டதால் தவறுகள் நிகழ்ந்துள்ளன என கூற்று நகைப்புக்குரியது எனவும் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அந்த வகையில்தான் களங்கம் கற்பிக்கும் முயற்சி எக்காலத்திலும் வெற்றி பெறாது என குறிப்பிட்டுள்ள அவர், அரசியல் நோக்கத்தோடு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளை வன்மையாக கண்டிப்பதோடு அவற்றை முறியடிக்க தேவையான அனைத்து சட்டப்பூர்வ நடவடிக்கைகளையும் நகராட்சி நிர்வாகம் மேற்கொள்ளும் எனவும் அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.